பிரதீப் பாஸ்கர் அவர்கள் பிரேமகுமாரிகள் அமைப்பின் இளைஞர் பிரிவின் சார்பாக அபிராமி அந்தாதி பற்றி உரையாற்ற வருகின்றார். அவரை அன்புடன் அழைக்கின்றேன் வந்து பேசுமாறு.
கடவுளின் நினைவில் சுவாமிக்கும் பேச்சாளருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு இருபத்தி நாலாவது சைவ மகாநாடு அபிராமி அந்தாதி என்ற தலைப்பில் கதைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய அறிமுகம் கொடுக்கறக்கு கொடுக்கறக்கு இருக்கிறேன். நான் ஆத்மா, இந்த சரீரத்தின் பேர் வந்து பிரு. நான் வந்து பதினைந்து வயதில் இருந்து பிரம்மகுமாரியில் ராஜயோகா தியானம் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஆன்மீக பயணத்தில் நான் என்ன கற்றுக்கொண்ட நான் என்றால், நாங்கள் எங் எங்களுடைய மன ஆரோக்கியம் வந்து சரியாக கவனம் செலுத்தணும். இப்போ நடக்கிற சூழ்நிலைகள் பிரச்சனையில் நாங்கள் வந்து மனதை வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் வச்சிருக்கிறபடியாக என்ன வெளியில் நடக்கிறோ அதை எங்களை சரியாக எஃபெக்ட் பண்ணுறது. சில பேருக்கு படுக்க முடியாமல் இருக்கலாம், சில பேருக்கு you know சரியாக கவலையாக இருக்கிறாங்க, டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. நான் வந்து சின்ன பிள்ளைகள் மற்றது மாணவர்களோட கூட ப்ரோக்ராம்கள் செய்கிறேன் நான். அப்போ நான் என்ன உணர்ந்தேன் நான்டா, அவை வந்து ஸோ நான் சில்ட்ரனும் யூத்தோட நான் கூட ப்ரோக்ராம்கள் செய்கிறேன் நான். அப்போ என்ன உணர்ந்த நானண்டா, சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும், அவை வந்து கூட கெட்ட சகவாசங்கள் இல்லாட்டி டெக்னாலஜி கூட சோஷியல் மீடியாவில் கூட கூட அந்த இழுத்து போய் அதுலேயே இருக்கிறாங்க. அப்போ உலகத்தில் பார்த்தா விஞ்ஞானி சயின்ஸ் வந்து அதிகமாக மேலே போய் கொண்டு இருக்கிற, ஆனால் எங்களுடைய அறிவு வந்து கொஞ்சம் கீழே போய் கொண்டு இருக்கிற. நான் கூட சொல்ல தேவையில்லை, ஆனால் உங்களுக்கு தெரியும். தன்னம்பிக்கை மற்றது கடவுள் மீது நம்பிக்கை தான் இப்பொழுது தேவை. உலகத்தின் சூழ்நிலை வந்து அவ்வளோ நல்லதில்லை. அப்போ இது செய்கிறதுக்கு நான் இது சார்பாக ஒரு நல்ல கதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாருக்கு அபிராமி அந்தாதி அந்த கதை கேள்விப்பட்டீங்க? கை உயர்த்துங்க. நல்ல எல்லாரும் இல்லை, கொஞ்சம் பேர். அப்போ திருக்கடவூரில் ஒரு அபிராமி ஆலயத்தில் ஒரு ஐயர் இருந்தவர். அவர்கிட்ட பேர் வந்து சுப்பிரமணியம் ஐயர். இந்த ஐயர் வந்து அபிராமி அன்னையின் சிறந்த பக்தர். அவர் வந்து சரியான அன்போடு பாசத்தோடு தியானத்தில் அபிராமி அவற்றை நெஞ்சில் அந்த நினைவில் இருப்பார். அப்போ ஒரு நாள் என்ன நடந்தண்டா, ஒரு மன்னர் இருந்தவர். மன்னர் அவர் வந்து அந்த கோயிலுக்கு போகிறார். போக எல்லாரும் வர வைக்கிறாங்க. அப்போ என்ன நடக்கிறண்டா, எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த ஐயரை பற்றி சொல்கிறாங்க. என்று அவர் வந்து முன்னாடி இருந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார். மன்னர் அவரை பார்த்துட்டார். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இவர் வந்து அபிராமி அன்னையின் சிறந்த பக்தர் என்று சொல்லிட்டாங்க. இப்போ இந்த சில பேர் சொல்கிறாங்க, இவருக்கு சுத்தமாக பைத்தியம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதை கேட்டு எங்கட மன்னர் என்ன செய்தவர்ண்டா, சோதிப்பமண்டு அந்த ஐயர்கிட்ட போய் கேட்கிறார், இன்றைக்கு என்ன திதி என்று கேட்கிறார். அப்போ என்ன திதி என்று கேட்க இந்த ஐயர் வந்து தியானத்தில் மூழ்கி இருக்கிறார். அப்போ இவர் வந்து அந்த தியானத்திலேயே சொல்றார், இன்றைக்கு பூர்ண பிரகாசம் என்று சொல்லிட்டார். இதை கேட்டு அந்த ஐயர் சொல்றார், அப்போ இன்றைக்கு அந்த நிலா வந்தாகுமா என்று சொல்ல அந்த ஐயர் சொல்றார், ஓம் இன்றைக்கு பூர்ண பிரகாசம் நிலா வந்தாகும் என்று சொல்லிட்டார். அண்ணா அந்த நாள் வந்து அம்மாவாசை. அப்ப இதை கேட்ட பிறகு இந்த மன்னர் வந்து கோவத்தோடு சொன்னவர், இன்றைக்கு நீ இன்றைக்கு இந்த நிலவு வராட்டிக்கு நான் உனக்கு தீ மூட்டுவேன் என்று சொல்லிட்டார். சொல்லிட்டு அவரும் வலிக்கிட்டார். அப்ப என்ன நடக்கிறண்டா, அந்த ஐயர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அவர் வந்து அந்த தியானத்திலிருந்து ஒழும்பி வாரார். அவருக்கு என்ன சொன்னவர் என்று ஒன்றுமே தெரியாது. மற்றவே தான் சொல்றாங்க இப்படி க சொன்னீங்கண்டு மன்னர் கேட்க. அப்ப பேந்த என்ன நடக்கிறண்டா, கொஞ்ச நேரத்தால அவர்கிட்ட காவலர், அந்த மன்னரின் காவலர் வந்து அந்த ஐயரை அவற்றை அனர் அந்த என்ன அனர்மனைக்கோ அந்த யா அந்த காசலுக்கு கூட்டின்னு போறார். கூட்டி கொண்டு போய் அந்த நெருப்புக்கு மேல ஒரு பலகையில இருக்க வைக்கிறாங்க தொங்கி. அப்ப அவர் வந்து அதுல இருந்து கொண்டு முதலாவது பாடல் உதிக்கின்ற செங்கதிர் என்ற பாடல் பாட வலிக்கிறார். அப்ப பாடிக்கொண்டே இருக்கிறார். இது வந்து அந்தாதி. அப்படி என்றா ஒரு பாடு முடிய பாட்டு முடிய அடுத்த பாடு தொடங்கும். நூறு பாடு வரைக்கும் பாடிக்கொண்டிருப்பார். அப்ப அருவாசியில என்ன நடந்துட்டா, இந்த மன்னருக்கு நித்திரை வந்துட்டு. அப்ப அவர் வந்து போய் அந்த மாளிகைக்கு உள்ளுக்க போய் படுக்க வலிக்கிட்டார். படுக்க ஒரு காட்சி கிடைக்கிற அவருக்கு. அபிராமி அன்னை வந்து முன்னுக்கு வந்து அவாவின் தோடெடுத்து அந்த மேலே வீசுறாங்க வானத்துக்கு. வீச அந்த தோடு வந்து ஒரு வடிவான வெள்ளை நிறமான ஒரு நிலாவா மாறுறது. அப்ப இது பார்த்த உடனே அவருக்கு சரியான ஒரு அதிர்ச்சி. அப்ப என்ன செய்யறா, அவர் டக்குன்னு நித்திரையில இருந்து ஒழும்பி அந்த ஐயர்கிட்ட ஓடி போகிறார், வெளியில் ஓடி போகிறார். எல்லாரும் கூடி இருந்து பார்க்குறாங்க, இந்த என்ன இன்றைக்கு என்ன நடக்க போகுதோன்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த மன்னர் வந்து ஓடி போய்க்க ஐயர் வந்து எழுபத்தி ஒன்பதாம் பாடல் விழிக்கை அருளுண்டு அபிராமி வலிக்குன்ற பாடு பாடல் வந்து பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போ ம இந்த மன்னர் வந்து மன்னிப்பு கேட்டு போக அந்த ஐயர் நிறுத்தலை, அப்படியே பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. நூறாவது பாடல் வரைக்கும் பாடி முடித்த பிறகு அவர் ஒழும்புறார். எல்லோரும் கூடியிருந்து சுற்றி இருந்து அபிராமி பட்டர் வாழ்க, அபிராமி பட்டர் வாழ்க என்று போற்றுறாங்க. அப்போ இந்த கதை இப்போ எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த கதையில் நாங்கள் என்ன நாங்கள் இது எடுத்துக்கொள்ளலாமண்டா, நம்பிக்கை தன்னம்பிக்கை சரியான முக்கியம். கடவுளுக்கு மேல் நம்பிக்கை இருந்தால் அசாத்தியமானது வந்து சாத்தியமாகும். கெட்டது நடந்தாலும் நாங்கள் வந்து அதில் நல்லது பார்க்க முடியும், நல்ல முடிவு பார்க்க முடியும். அப்போ இன்னும் ஒன்று நாங்கள் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்னண்டா, நாங்கள் இந்த ராஜயோகா தியானத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம்டா, எப்படி அந்த ஐயர் அபிராமி அன்னையை நினைவு செய்து மூலி அந்த தியானத்தில் இருக்கிற மாதிரி நாங்களும் அந்த தியானம் எங்களோட பரம்பிதா பரமாத்மா சிவா என்றவரோட நாங்கள் வந்து தியானத்தில் இருப்போம். இப்போ என்னுடைய ஃபோன் அங்கே இருக்கிற ஒரு உதாரணத்துக்கு என் ஃபோன் இருக்கிற என் ஃபோன் வந்து வைஃபை, எங்களோட வைஃபையோட கனெக்ட் பண்ணணுமெண்டா ஃபோன் ஆஃப்ல இருந்தால் வைஃபையோட கனெக்ட் பண்ணலாமா? இல்லை. என்ன ஃபோன் ஒன் ஆகினா தான் ஈஸியாக வைஃபையோட கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நான் யாருன்னு தெரிஞ்சா, நான் ஒரு ஆத்மா, இந்த உடம்பு சரீரம் இல்லைன்னு தெரிஞ்சு அது விளங்கி இந்த ஆத்மாண்ட குணங்கள் அன்பு, அமைதி, சந்தோஷ அதை நாங்கள் உணர்ந்து தியானம் மூலம் நாங்கள் அதை பயிற்சி செய்தால் நாங்கள் வந்து ஈஸிலி அந்த பரமாத்மா கடவுளோட நாங்கள் கனெக்ட் ஆகலாம். எல்லா எல்லாருக்கும் எல்லா உடல்களுக்கும் ஒரு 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 தந்தை இருப்பாங்க. ஆனால் எல்லா ஆத்மாவுக்கும் ஒரே ஒரு தந்தை தான், அது பரமாத்மா சிவன். அப்போ நாங்கள் வந்து நீங்கள் வந்து இன்னும் இதை பற்றி கேள்விப்பட லேர்ன் பண்ண போகிறீங்களாண்டா, உங்களோட பிள்ளைகளை அனுப்ப போகிறீங்களா, இது எல்லாருக்கும் என்ன வயசுண்டாலும் சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும் பெற்றோராக இருக்கும் எல்லாருக்கும் இந்த மன நின் நிம்மதி என்றது தேவை. இது நீங்கள் இன்னும் கூட லேர்ன் பண்ண போகிறீங்கண்டா BRAHMA KUMARIS centre வந்து நீங்கள் யூகேல நாற்பதுக்கு மேலே சென்டரில் இருக்கிற நீங்கள் போய் ஏழு நாள் பாடங்கள் செய்யலாம். இந்த பாடம் வந்து காசு இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக செய்யலாம். அதோடு நான் நன்றி சொல்லி thank you every one. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் நான் உங்களை எல்லாரும் ஒரு சின்ன பயிற்சி செய்ய கேட்க போகிறேன். ஒரு at least one minute. No, okay, பிரச்சனை இல்லை. நன்றி எவ்ரி ஒன், thank you.
இளம் பையன் அருமையான பேச்சுகள் பேசினார். அவருக்கு அன்பான நன்றிகள்.